சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்தும் திமுக மறுப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளதாக விமர்சித்தார்.
கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது பஞ்சாயத்து தலைவருக்கு, முதலமைச்சருக்கு இல்லையா? அந்த சட்டத்தின்படி தான் பீகார் 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவருக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு, முதலமைச்சருக்கு இல்லையா? அந்த சட்டத்தின்படி தான் பீகார் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் குறியீடுகள் என்னென்ன நிலையில இருக்கிறாங்கன்னு அது கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு மனசு இல்லையா? எங்ககிட்ட அதிகாரம் இல்லை. நீங்க தானே எல்லா மத்திய அரசு அதிகாரத்தெல்லாம் புடுங்கிடுது, அதிகாரத்தெல்லாம் புடுங்கிடுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லைன்னு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. என்ன நாடகம் இது? எவ்வளவு காலம் நாடகம் ஆட போறீங்க?
இதனிடையே சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் பழனிசாமி வரவேற்றுள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
அரசியல் ரீதியாக அல்லது மக்களிடத்திலே குழப்பம் ஏற்படுத்தும் தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை முதலில் வரவேற்கின்றோம். இதை வைத்துக் கொண்டு அரசியல் ரீதியாக அல்லது மக்களிடத்திலே குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய சில நபர்களும் இருப்பதாக தெரிய வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு சட்டமன்றத்தில் முதல்வர் எடுத்த அந்த நிகழ்வுதான் இப்பொழுது பொருத்தமாக அமையும். இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.